கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, முன் வைத்த காலை பின் வைக்காதே. கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல. லூக்கா ஒன்பது அறுபத்தி இரண்டு. தையல் எந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஐசக் சிங்கர் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் அதில் பயன்படுத்தும் ஊசியை கண்டுபிடிப்பதற்கு அவர் பட்ட பாடு இருக்கிறதே, அது ஒரு பெரிய கதை. ஏனென்றால் கையில் தைக்கும் ஊசியில் நூல் கோக்கும் துளை ஊசி முனையின் மேற்பகுதியில் இருக்கும். ஆனால் தையல் எந்திரத்தில் அப்படி ஊசியை வைத்து தைப்பது மிகவும் சிரமமான காரியமாய் இருந்தது. தொடர்ச்சியாகவும் தைக்க முடியவில்லை. இப்படியே சரியான ஊசியை கண்டுபிடிக்க முடியாமல் சிங்கர் திணறி கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு அவருக்கு ஒரு கனவு வந்தது. அவரை காட்டு மிராண்டிகள் தீட்டியுடன் துரத்தி வருவது போன்ற அந்த கனவு இருந்தது. அப்பொழுது அந்த குத்தீட்டிகளை அவர் கூர்ந்து கவனித்த போது ஒவ்வொரு ஈட்டியின் முனையிலும் ஒரு துளை இருப்பதை கண்டார். கனவிலிருந்து திடுக்கிட்டு எழுந்தவருக்கு ஒரு விடை கிடைத்தது. மறுநாள் காலை ஊசியின் முனைப்பகுதியில் ஒரு சிறு துவாரத்தை அமைத்தவர் அதனை தையல் எந்திரத்தில் பொருத்தி தைக்கவும் ஆரம்பித்தார். என்ன ஆச்சரியம்! எந்தவித சிக்கலும் இல்லாமல் தொடர்ச்சியாக தையல் விழ ஆரம்பித்தது. ஐசக் சிங்கரின் கனவில் வந்த கண்டுபிடிப்பால் தான் தையல் எந்திரம் உலகம் முழுவதும் பிரபலமடைந்தது என்றால் அது உண்மைதான். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, அவர் ஒரு காரியத்தில் எடுத்துக்கொண்ட அர்ப்பணிப்பு அவரது கனவின் மூலமாய் வழிகாட்டியதை பார்க்கிறோம். அதே போலதான் ஊழிய அழைப்பு. ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாம் முன்வைத்த காலை ஒருபோதும் பின்வைக்கக்கூடாது. நமக்கு வழிகாட்டியாய் தரிசனம் மூலம், கனவின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுவார். வேதத்தில் கூட நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். எலிசாவுக்கு ஊழிய அழைப்பு வந்தது. எலியா மூலம் அவர் ஏர்போட்டு உழுது கொண்டிருக்கும் போது வந்தது. அப்பொழுது எலிசா, நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய்ய உத்தரவு கொடும், அதற்கு பின் உம்மை பின்தொடர்வேன் என்று சொல்லுகிறார். ஆனால் எலிசா அவர் சொன்னபடி அவரது தாய் தந்தையிடம் செல்லவில்லை. தனது பெற்றோரால் ஊழிய அழைப்பை ஏற்றுக்கொள்ள தடை ஏற்படலாம் என்று பின்னர் அவர் கருதியிருக்கலாம்.
தன் பெற்றோரிடம் சொல்லாமல் ஏர் மாடுகளை பிடித்து அடித்து ஏரின் மரமுட்டுகளால் அவைகளை இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு விருந்து கொடுத்து பின் எலியாவுக்கு பின் சென்று அவருக்கு ஊழியம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆம், பழைய தொழிலை மீண்டும் ஏறிட்டு பார்க்க போவதில்லை, அதை முற்றிலும் துறந்து விட்டேன் என்பதற்கு அடையாளமாய் தன் தொழிலுக்கு பயன்பட்ட ஏர்மாடுகளையும் ஏரையும் எலிசா அழித்து போட்டார் என்று பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய ஊழியத்திற்கு அர்ப்பணிக்கும் போது பின் மாற்றம் அடையாமல் முழு அர்ப்பணிப்போடு செயல்படும்போது அவர் எலியாவை விட இரட்டிப்பான வரங்கள் அவருக்கு கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கென்று ஆண்டவர் நியமித்த ஓட்டத்தில் நாம் பின்னிட்டு பாராமல் நமக்கு ஆண்டவர் கொடுத்த அழைப்பில் உறுதியாய் செல்லும்போது நிச்சயமாக அதில் வழிகாட்டியாய் தேவன் நமக்கு இருந்து அவர் சித்தத்தை செய்வதற்கு நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களது வாழ்வில் நீர் செய்ய நினைத்த காரியத்தை ஆண்டவரே எங்களால் தடைபடாதபடி ஆண்டவரே நாங்கள் அர்ப்பணத்தோடு செயலாற்றுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்துள்ளோம். முன் வைத்த காலை பின் வைக்காதபடி தொடர்ந்து அதிலே நாங்கள் செல்லும்போது நீர் வழிகாட்டியாய் எங்களோடு இருந்து முன் சென்று அந்த சிங்கருக்கு வழிகாட்டியது போல ஆண்டவரே எலிசாவுக்கு வழிகாட்டியது போல எங்களோடும் கூட இருந்து வழிகாட்டுவீர் என்று விசுவாசிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.